I spent the last 2 weeks just grinning. I spent the last 2 weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
All friends வணக்கம். SSSKL channel. நேற்று கெஸ்ஸிங்கில் சொல்லியிருப்பேன் இதெல்லாம் 270546 இந்த நம்பரில் தான் ஆட்டம் அதிகமாக ஆடிக்கிறாங்க அப்படின்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று 705 அப்படின்னு வந்திருக்கு. நாம் கொடுத்தது ஆல் போர்டில் 90 நேற்று இது போட்டிருப்பேன். அதேமாரி பார்த்தீங்கன்னா இந்த 09 கொடுத்துருப்பேன். ரெண்டு விதமாக 09 வந்ததுனால கொடுத்துருப்பேன். ஆல் போர்டில் நேற்று 0 பாஸு ஃபாலோ நம்பர் கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் நேற்று வீடியோவில் இருக்கும், அதை பார்த்துக்குங்க. இன்றைக்கி கெஸ்ஸிங்கில் போவோம். நேற்று ஆல் போர்டு மட்டும் 0 பாஸ் ஆயிருந்தது. பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி கெஸ்ஸிங்கில் நேற்று மாரி ஆல் போர்டு நம்பரை பார்ப்போம். ஃபஸ்ட்டில் உள் நம்பர்லேருந்து தான் எடுக்கிறேன். உள் நம்பரில் பார்த்தீங்கன்னா 685 ட்ரா அக்ஷயா லாட்ரி 12ஆம் தேதியிலேருந்து இந்த உள் நம்பர் ஃபஸ்ட்டு நம்பர் தான் எடுக்கிறேன். இந்த 8 டைரெக்டாகவே 8 அப்படின்னு சி போர்டில் பாஸ் ஆகிருக்குது. அப்புறம் ஒரு ரிசல்ட் விட்டு பார்த்தீங்கன்னா 6 இருக்கும் உள் நம்பரு. அதுக்கடுத்து அந்த 6 டைரெக்டாகவே 6ன்னு வந்திருக்கும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா 5 இருக்கும். 5 டைரெக்டாகவும் வந்திருக்கும், பவர்லேயும் வந்திருக்கும். 5 வந்துருக்குது. அதுக்கடுத்தது மறுபடியும் 5, மறுபடியும் டைரெக்டாகவே 5. இப்போ இது வரைக்கும் டைரெக்டாக வந்துடுது.
இப்போ அதுக்கு அடுத்தது பாருங்கள், டைரெக்டாக வரல, ஒரு நம்பர் குறைச்சி வருது. 1க்கு ஒரு நம்பர் குறைச்சா 0 வரும். 7க்கு ஒரு நம்பர் குறைச்சா 6 வரும். இந்த 6க்கு ஒரு நம்பர் குறைச்சோம்னா 5 வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த 9 இருக்குது. 9ல் ஒரு நம்பர் குறைச்சா 8. 8 தான் மெயின் நம்பரு. 9 சப்போர்ட் நம்பராக கூட வச்சுங்க. ஆல் போர்டில் 9 இல்லை 8. ஏன்னா ஃபஸ்ட்டு 4 நாள் டைரெக்டாக வந்துருக்குது, 4 ரிசல்ட்டு. இப்போ 4வது ரிசல்ட்டு ஒரு நம்பர் குறைச்சி வர வாய்ப்பு இருக்குது. அதனால் 8 இல்லை 9 ஆல் போர்டு. இது ஆல் போர்டு. 8 மட்டும் பி போர்டு வருதான்னு பாருங்கள். ஏன்னா பி போர்டு தான் வருது. அது 8 9 8 மெயினாக பி போர்டில் வரும். ஆல் போர்டில் 8 9. அது போர்டில் உங்களுக்கு செட் ஆச்சுன்னா வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஆல் போர்டு 0 4 4 தான் மெயினாக எடுத்திருக்கேன். இதில் 0 4 வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பி போர்டில் 9 9 2 9 அடித்தப்போ மேலே இருக்கிற 0வை எடுத்து கீழே அடிச்சிருக்காங்க. இப்போ 9 9 மேலே இருக்கிற 4 சி போர்டில் 4 வருதான்னு பாருங்கள். அப்படின்னா 0 வருதான்னு பாருங்கள். இதில் ஆல் போர்டில் 4 0லேருந்து ஒரு நம்பரு வரும் அப்படின்ற மாரி எடுத்திருக்கேன். இந்த 4 0 ஆல் போர்டில் ஏதோ ஒரு நம்பர் வரும், ஒரு நம்பர் பவரில் கூட வரும். ஆனால் ஒரு நம்பர் ஆல் போர்டில் இருக்குது. இதுக்கு இன்னும் ஒரு நம்பர் மேட்ச் இருக்குது, அதனால் இந்த 0 4 எடுத்திருக்கேன். இது மந்த்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் 255 அப்படின்னு இருக்கும். அதுக்கடுத்து 3 ரிசல்ட் விட்டு பார்த்தோன்னா 463. அதுக்கடுத்து 3 ரிசல்ட் 3 மாதம் விட்டு கழிச்சு பார்த்தோம்னா இப்போ இங்கே வரணும்.
இப்போ இந்த 5 இங்கே பிசியில் 5, அதில் சி போர்டில் இல்லை பி போர்டில் வந்துருக்கு ஒரு 5 அப்படின்னு வச்சுக்கோங்க. சி போர்டில் 5ன்னு கூட வச்சுக்கலாம். அதுக்கடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 3, அது சி போர்டில் 3. அதுக்கடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா 4, அது பி போர்டில் இல்லை சி போர்ட்லேயோ 4 வருதா அப்படின்னு பாருங்கள். இதில் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 55 டைரெக்டாக பிசியில். இந்த 31 டைரெக்டாக பிசியில் 63, 1க்கு பவர் 6, அந்த 3 வந்துருக்குது. சி போர்டில் 3 வச்சு 63 பிசியில் வந்துடுது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 04, இந்த 04ல் ஒரு நம்பர் டைரெக்டாக வரும், ஒரு நம்பர் பவரில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை டைரெக்டாக வந்தாலும் 04 40 வரும். இப்போ இப்படி எடுத்தோம்னா இன்னும் ஒரு நம்பரு இதில் எடுக்கலாம்.
இதை இப்படியும் பார்த்தோம்னா இந்த 55 இங்கே எடுத்துகிட்டு இந்த 43 அப்படின்னு எடுத்திங்கன்னா இந்த இடத்துல இருக்கிற 69 அப்படின்னு வரும். 69 அப்படின்னு வந்துன்னா ஃபஸ்ட்டு 55 பிசி, 43 ஏசி, 69 அப்படின்றது ஏபியில் வருதான்னு பார்க்கணும். அதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ஆல் போல் நம்மளுக்கு 9 8 அப்படின்ற நம்பர் வந்திருக்கு, அங்கே 9, அதனால இந்த 9 வர்றதுக்கு வாய்ப்பு பார்க்கலாம். இந்த 9 கூட 69 அப்படின்றது 69 96, மூணாவது டைம் எடுக்கிறோம், மாறி வரும், வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு எடுத்தது பார்த்தீங்கன்னா 57 அப்படின்றத பார்த்தீங்கன்னா இங்கே 25ன்னு வந்திருக்கும். இந்த 31 அப்படியே பார்த்தீங்கன்னா 63 அப்படின்னு திரும்பி இருக்கும். ஒரு நம்பர் பவரில் வந்திருக்கும். இங்கே 7க்கு 2 ஏ போல் பவரு, 1க்கு 6 பி போல் பவர் வச்சு அடிச்சிருக்கும். அப்போ இந்த இடத்துல ஒரு 41, 41 அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் பவர் வச்சாலும் 46, 41 46 அப்படின்னு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதில் அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த 96 969 ரெண்டு நம்பரு, 169, இங்கே 16இல் ஒரு நம்பர் இருக்குது, ரெண்டு நம்பரு, 132, 78க்கு இங்கே 32 பவர். அப்படியே பார்த்தீங்கன்னா 31, 31க்கு 63, ஏ போல் இருக்கிற 4 0லேருந்து ஒரு நம்பர் பவர் பண்ணி 9ன்னு வந்திருக்கும். அதுக்கப்புறம் 5 3லேருந்து 3 3 8ன்னே வந்திருக்கு. அதுக்கப்புறம் 754, இங்கே 2 7 வந்திருக்குது. இப்போ இதனோட தொடர்பாகவே வந்துட்டுனே இருக்குது. அதில் இப்போ 4 9 1 6 அப்படின்ற நம்பர்லேருந்து ஒரு நம்பரோ ரெண்டு நம்பரோ வரப்போகுது. வேறு பேருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 41. இப்போ இந்த 41 46 அப்படின்னு பார்க்கும்போது இங்கே 96, 96 46, 96 46 அப்படின்ற நம்பருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதில் இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் வரும்போது இதில் இது ஒரு நம்பர் ஒன்று இருக்குது. இந்த 46 பிடிக்கலாம். இந்த 2 2 ஏ போர்டில் 2, இந்த 4 ஏ போர்டில் 4, ஏ போர்டு 4, ஏ போர்டு 4 தான் வந்திருக்கு. ஆனால் பி போர்டு இருக்கிற 6 வந்திருக்குது. ஏபியில் ஏ போர்டில் ஏ போர்டு வந்திருக்குது, பி போர்டு பி போர்டுலேயும் வந்திருக்குது, ஏ போர்டு ஏ போர்டுலேயும் வந்திருக்குது. அப்படின்னு பார்த்தோன்னா 7 2லேருந்து நம்பர் வரணும். இது அதே போர்டில் வர்றதுனால இது எந்த போர்டில் வருதுன்னு பாருங்கள். ஆல் போர்டில் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஏ போர்டில் 7, நேற்று 7 அடிச்சிருக்குன்றதுனால அது கொஞ்சம் யோசனை பண்ணுறதாகுது. 1 7 2 7 3 7, இந்த 3 7 4 7 கணக்கு பண்ணாலும் ஒரு 6 1 கிராஸ் ஆகுது. ஒரு 6 1 கிராஸ் ஆகும் பாருங்கள். ஏ போர்டில் 7 அடிக்கும் போதெல்லாம் ஒரு 6 அப்படின்றது வருது. இப்போ லேட்டஸ்ட்டாக 7க்கு 6 7க்கு 6, இந்த 7க்கு ஒரு 6. அப்போ இங்கே அடிச்சுக்கிற ஏ போர்டுக்கு ஒரு 6 7ல் ஒரு 6 வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, 1 வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த கேசிங் படி அவ்வளோதான். நம்ம பார்த்தோம்னா ஏ போர்டில் 7, சி போர்டில் 4 அப்படின்னு பார்த்துக்கலாம்.
அப்போ இதில் ஒரு 6 1 வருதுன்னா பி போர்டில் 6 வருதான்னு பாருங்கள். 764 அப்படின்னா 704 என்றது. 69 அப்படின்னா 4க்கு பவரு 9 போட்டால் 769. 69க்கு இந்த 7, இந்த 74க்கு 6 அப்படின்னு பார்த்தாலும் இப்படி வரும். அப்படி இல்லைன்னா 0 வச்சு 4 அப்படின்னு போட்டாலும் வரும். ஒரு நம்பர் ஏசி 74 79 பி போல் 6 வச்சுக்கலாம் அப்படின்னும் போது. இப்போ இந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் 4 9, பி போர்டில் 6 0, ஏ போர்டில் 7. இப்போ ஆல் போர்டில் நம்ம கொடுத்த நம்பரு 9804. அப்போ 8ன்ற நம்பர் அங்கே ஃபேவராக எடுத்தோம். ஆனால் இப்போ இது வர கெஸ்ஸிங்கில் பார்த்தோன்னா 8 எந்த கெஸ்ஸிங்லையும் மேட்ச் ஆகி வரல. இப்போ 9ன்ற நம்பர் மேட்ச் ஆகுது. 4 0 6 இதெல்லாம் மேட்ச் ஆகுது. அப்போ இந்த நம்பருக்கு பார்த்தோன்னா 7க்கு பவர் 2 வச்சுக்கோங்க. 6 0 4 9 இந்த நம்பரு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு பாருங்கள். Okay friends, Okay friends, all போர்டில் 8 9, அது இப்போ 9 ஸ்ட்ராங்காக வருது. அப்போ 9 ஸ்ட்ராங்காக வருதுன்னா ஏசி 79 74 அப்படின்றத மேட்ச் பண்ணுங்கள். இப்போ இது உங்கள் கெஸ்ஸிங்கில் வருதா அப்படின்னு பார்த்துங்க. இப்போ கொடுத்துக்கிற நம்பரில் எது பாஸ் ஆகுது அப்படின்னு பாருங்கள். மேக்ஸிமம் கொடுத்துக்கிற நம்பரில் ரிசல்ட் வரும், அப்படின்னா இதில் பேர் வந்துடும். ஓகே, மீண்டும் நாளை சந்திப்போம். அவ்வளோதான் கெஸ்ஸிங்கு. சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளைக்கு வீடியோ போடுறேன். நன்றி. உங்கள் SSSKL channel.